இப்போ தமிழ்நாட்டினுடைய அரசியலே என்ன மாறிடுச்சுன்னா, நம்ம சைடில் எந்த குற்றம் இருந்தாலும் BJP, மத்திய அரசு, ஒன்றிய அரசு, நடுவண் அரசுன்னு இப்படி கைகாமிக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த எலக்ட்ரிசிட்டி போர்டு, இந்த எலக்ட்ரிசிட்டி யார் கண்ட்ரோலில் இருக்குது? இது தமிழ்நாடு மின்சார துறை தானே இது. அப்போ கண்ட்ரோல் வந்து நம்மக்கிட்ட தான் இருக்குது. அப்போ அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு கேட்டிங்கனாக்கா, உதய் திட்டங்கிறத வந்து இங்கே அதிமுக இருக்கும்போது அவங்க வந்து சைன் பண்ணுறாங்க. அவங்க உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, உதய் திட்டத்தினால தான் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் வருதுன்னு. உதய் திட்டத்துக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. ஏன்னா டிஸ்ட்ரிபியூஷன் அண்ட் ப்ரொடக்ஷன் கம்பெனியில் தமிழ்நாடு மின்சாரத்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 1,34,00,000 கடன் தொகை, அவ்வளோ கடன் இருக்குது. அப்போ இந்த கடனை கட்ட முடியாமல் நம்ம தவிச்சுக்கிட்டு இருக்கோம். அதோட இருக்கக்கூடிய கடனுக்கு உங்களுக்கு காலமாக ஆக ஒவ்வொரு மாதத்துக்கும் 0.5% வட்டி கட்டணும் நீங்கள். இப்போ நம்ம தமிழ்நாடே வந்து எல்லா கரண்ட்டையும் இப்போ ஜென்ரேட் பண்ணுதா? இல்லை, பெருவாரியான கரண்ட்டை வந்து தனியார்கிட்ட இருந்து வாங்கி அதை வந்து நம்ம பப்ளிக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம்.
தமிழகம் மின்மிகை மாநிலம்னு சொல்லப்படுற அந்த பாயிண்ட் அப்போ எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, மின்மிக வாகனமாக இருந்தால் நீங்கள் ஏன் ப்ரைவேட் கிட்ட வாங்குறீங்க? நீங்கள் மின்வாரியத்தில் இருக்கிறவங்க எல்லாமே குற்றம் சாட்டுறது என்னன்னா, இங்கே எல்லாமே எக்ஸிக்யூட் பண்ணதுக்கப்புறம் பேக் ஒர்க் பண்ணி அதுக்கு அப்ரூவல் வாங்கிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. இது இன்னைக்கு இருக்கக்கூடிய மின்வாரியத்தில் இருக்கக்கூடிய பெருவாரியான பிரச்சனைக்கு அதில் இருக்கக்கூடிய ரெகுலேட்டரி கமிஷன் வந்து ப்ராப்பராக ஒர்க் பண்ணல. அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, ஒரு 2021-22 சிஏஜி ஆடிட்டிங் வந்தபோது அவங்க வந்து ஒரு 85 ரிமார்க்ஸ் வந்து கொடுக்குறாங்க. எந்தெந்த இடத்துல ஓட்டை இருக்குது, ஏன் இது நடந்துச்சு, ஏன் அது நடந்துச்சு, ஏன் இப்படி நடக்கல, ஏன் இப்படி நடந்திருக்குங்கிற கேள்வி தான். அது மாதிரி ஒரு 85 ரிமார்க்ஸ் கொடுக்குறாங்க. காஸ்டிங்கை நீங்கள் இன்னும் எப்படி குறைக்க முடியும், அந்த மாதிரி வந்து சில அட்வைசஸ் எல்லாம் வந்து கொடுக்கறதுக்காக இந்த உதவி வருது. அப்போ இதில் சைன் பண்ணனாலேயே நீங்கள் வந்து நாங்கள் அவங்க சொன்னனால தான் நாங்கள் விலையேற்றணுங்கிறதெல்லாம் இல்லை. அப்போ என்னுடைய இன்னொரு கேள்வி என்னன்னா, இன்னைக்கு நீட்டு கொண்டு வந்தது யார்? மத்திய அரசாங்கம் தானே. நீட்டு வரணும். இப்போ நீட்டு வேண்டாம் வேண்டாம்னு நீங்கள் எவ்வளோ போராடுறீங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் இந்த இபியினுடைய விலையேற்றத்துக்கு நீங்கள் போராடுனீங்களா?
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு nandakumar அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கோபி.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் கோபி, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்க சார். தமிழ்நாட்டில் மின்கட்டண உயர்வு அப்படிங்கிறது அடித்தட்டு மக்களினுடைய வாழ்க்கையிலும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இப்போ ஒரு பிரச்சனையாக உருவாகி இருக்கு. இப்போ இந்த மின்கட்டண உயர்வில் ஒரு பக்கம் தமிழ்நாடு அரசு சொல்றது வந்து மத்திய அரசை குறை சொல்கிறாங்க, மானியம் பெறணும்னா கரண்ட் பில் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறத. இதில் வந்து எங்கே ஸ்டேட் கவர்மெண்ட் சரியாக இருந்திருக்கணுமா இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய அழுத்தம் இதற்கு காரணமாக? உங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது?
இப்போ தமிழ்நாட்டினுடைய அரசியலே என்ன மாறிடுச்சுன்னா, நம்ம சைடில் எந்த குற்றம் இருந்தாலும் BJP, மத்திய அரசு, ஒன்றிய அரசு, நடுவண் அரசுன்னு இப்படி கைகாமிக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த எலக்ட்ரிசிட்டி போர்டு, இந்த எலக்ட்ரிசிட்டி யார் கண்ட்ரோலில் இருக்குது? இது தமிழ்நாடு மின்சார துறை தானே இது. அப்போ கண்ட்ரோல் வந்து நம்மக்கிட்ட தான் இருக்குது. அப்போ அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு கேட்டிங்கனாக்கா, உதய் திட்டங்கிறத வந்து இங்கே அதிமுக இருக்கும்போது அவங்க வந்து சைன் பண்ணுறாங்க.
அவங்க உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, உதய் திட்டத்தினால தான் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் வருதுன்னு. உதய் திட்டத்துக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. ஏன்னா அந்த உதய் திட்டம் வந்து ஏன் சைன் பண்ணுறோம், இது எல்லா மாநிலத்துக்கும் கொண்டு வரல. உதய் திட்டம் கொண்டு வரும்போது ஒரு 12-13 மாநிலங்கள் தான், யூனியன் டெரிட்டரிஸ் தான் அதில் வந்து சைன் பண்ணுறாங்க. அப்போ அது கொண்டு வந்த நோக்கம் என்னென்னா, அந்த நேரத்தில் தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த tangedco டிஸ்காமில், அதாவது டிஸ்ட்ரிபியூஷன் அண்ட் ப்ரொடக்ஷன் கம்பெனியில் தமிழ்நாடு மின்சாரத்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 1,34,00,000 கடன் தொகை, அவ்வளோ கடன் இருக்குது. அப்போ இந்த கடனை கட்ட முடியாமல் நம்ம தவிச்சுக்கிட்டு இருக்கோம். அதோட இருக்கக்கூடிய கடனுக்கு உங்களுக்கு காலமாக ஆக ஒவ்வொரு மாதத்துக்கும் 0.5% வட்டி கட்டணும். நீங்கள் இந்த கடன் என்னன்னா, நம்ம வெளியே இருந்து கரண்ட்டை வாங்குறோம். இப்போ நம்ம தமிழ்நாடே வந்து எல்லா கரண்ட்டையும் இப்போ ஜென்ரேட் பண்ணுதா? இல்லை, பெருவாரியான கரண்ட்டை வந்து தனியார்கிட்ட இருந்து வாங்கி அதை வந்து நம்ம பப்ளிக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம்.
தமிழகம் மின்மிகை மாநிலம்னு சொல்லப்படுற அந்த பாயிண்ட் அப்போ எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, மின்மிக வாங்கணுமா இருந்தால் நீங்கள் ஏன் ப்ரைவேட் கிட்ட வாங்குறீங்க நீங்கள்? அப்போ
இல்லை, மின்மிகை மாநிலமாக இருக்கிற இடத்துலயே ஏன் இதே கேள்வி தான் வைக்கிறாங்க இப்போ எதிரில். இப்போ அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்டோர்லாம் வைக்கிற கேள்வி அதுதான். மின்மிகை மாநிலமாக இருக்கிறதுக்கு இவங்க ஊழல் பண்ணுறதுக்காக வெளியிலேருந்து அதிக காசுக்கு இங்கே கரண்ட் வாங்குறாங்க அப்படிங்கிறது தான் பண்ணுறாங்களே இப்போ.
இது அதாவது அவங்க சொல்லக்கூடிய புள்ளி விவரங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 20,000 மெகாவாட் வந்து நம்ம எலக்ட்ரிசிட்டி தேவைப்படுறதாகவும், தமிழ்நாட்டில் ஒரு 30,000 மெகாவாட் வந்து ப்ரொடக்ஷன் நடக்கிறதாகவும், அந்த அடிப்படையில் பார்க்கும்போது தமிழ்நாட்டில் ப்ரொடக்ஷன் வந்து எலக்ட்ரிசிட்டி ஜாஸ்தி ப்ரொடக்ஷன் நடக்குதுன்றாங்க. ஆனால் இதெல்லாம் கவர்மெண்ட்னுடைய ப்ரொடக்ஷன் இல்லை. கவர்மெண்ட்னுடைய ப்ரொடக்ஷன் வந்து கம்மி தான். மீதி இருக்கக்கூடிய ப்ரைவேட், இப்போ உதாரணத்துக்கு சோலார் எனர்ஜி ஆகட்டும், விண்ட் எனர்ஜி ஆகட்டும், மற்ற ப்ரைவேட்லேருந்து அவங்க கூடிய ஜென்ரேட் பண்ணக்கூடிய எலக்ட்ரிசிட்டியை வந்து நம்ம வாங்கி தான் நம்ம சப்ளை பண்ண வேண்டிய சூழ்நிலை வருது. அப்போது இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது நம்ம உண்மையாலுமே நம்மளுடைய கவர்மெண்ட், தமிழ்நாடு அரசாங்கமே உற்பத்தி பண்ணக்கூடிய கரண்ட் வந்து ரொம்ப மிகையாக இருக்குது, நமக்கு தேவைக்கு மீறி இருக்கானா? இல்லை, ப்ரைவேட்லேருந்து தான் வாங்க வேண்டியது இருக்குது. ஆனால் இந்த ப்ரைவேட்லேருந்து வாங்கும்போது நீங்கள் எந்த மாதிரி வந்து கான்ட்ராக்ட் போடுறீங்க, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலேட்டரி பாடி இருக்காங்க. தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி ரெகுலேட்டரி கமிஷன் ஒன்று இருக்குது. ஆனால் அது என்னென்னா, நீங்கள் எந்த ஒரு செயல் திட்டமும் தீட்டும் போது, ஒரு கான்ட்ராக்ட் போடும்போது இந்த ரெகுலேட்டரி கமிஷன்லேருந்து நீங்கள் அப்ரூவல் வாங்கிட்டு தான் நீங்கள் ஒரு கான்ட்ராக்டை எக்ஸிக்யூட் பண்ண முடியும். ஆனால் இப்போ அவங்க நிறைய பேர் அந்த மின்வாரியத்தில் இருக்கிறவங்க எல்லாமே குற்றம் சாட்டுறது என்னன்னா, இங்கே எல்லாமே எக்ஸிக்யூட் பண்ணதுக்கப்புறம் பேக் ஒர்க் பண்ணி அதுக்கு அப்ரூவல் வாங்கிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. இது இன்னைக்கு இருக்கக்கூடிய மின்வாரியத்தில் இருக்கக்கூடிய பெருவாரியான பிரச்சனைக்கு அதில் இருக்கக்கூடிய ரெகுலேட்டரி கமிஷன் வந்து ப்ராப்பராக ஒர்க் பண்ணல. அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, ஒரு 2021-22 CAG auditing வந்தபோது அவங்க வந்து ஒரு 85 ரிமார்க்ஸ் வந்து கொடுக்குறாங்க. எந்தெந்த இப்போ ஆடிட்டிங் ரிமார்க்ஸ்னா என்ன, நல்லா இருக்குங்கிறது ரிமார்க்ஸ் இல்லை, எந்தெந்த இடத்துல ஓட்டை இருக்குது, ஏன் இது நடந்துச்சு, ஏன் அது நடந்துச்சு, ஏன் இப்படி நடக்கல, ஏன் இப்படி நடந்திருக்குங்கிறத கேள்வி தான். அது மாதிரி ஒரு 85 ரிமார்க்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அப்போ ஜென்ரலாகவே வந்து ஒரு ஆடிட்டிங் வந்துட்டு ஒரு ரிமார்க்ஸ் கொடுக்கும்போது அதை வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு அதை வந்து ஒர்க் பண்ணி அந்த மாதிரி எந்த கேப்பும் இல்லாமல் வந்து பாதுகாக்க வேண்டியது, அதை கரெக்ட் பண்ண வேண்டியது தான் சிஸ்டத்தினுடைய கடமை, அந்த அதிகாரிகளினுடைய கடமை, நிர்வாகத்தினுடைய கடமை. இது என்ன ஆகுதுன்னா, அடுத்த வருஷம் வந்து 2022-23 அவங்க வந்து ஆடிட்டிங் வரும்போது இந்த 85 84 ரிமார்க்ஸ் வந்து 105 ரிமார்க்ஸாக இன்னும் 20 ரிமார்க்ஸ் எக்ஸ்ட்ரா ஆகும். அப்போ எந்த இடத்துலையுமே இதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு அவங்க வந்து ஒரு ஆடிட்டிங் ரிமார்க்ஸை வந்து ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணல, அவங்க சீரியஸாக அட்ரஸ் பண்ண மாட்டேன்றாங்க. அப்போ ஏதோ ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு லூப் ஹோல் இருக்குது. அது எந்த மாதிரி லூப் ஹோலானாவும் இருக்கலாம். அப்போ இது வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டாக இருக்கிறது உண்மைதான். அதில் இருக்கக்கூடிய ஆளுங்க சரியாக வேலை பார்க்கல அப்படிங்கிறது. அடுத்தது இந்த உதய மின் திட்டத்துக்கு நான் முதலே சொன்ன மாதிரி போகும்போது இந்த 1,34,000 கோடி அந்த ஸ்கீம் என்ன கொடுக்குறாங்கன்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய டெப்ட் ரீஸ்ட்ரக்சரிங், நீங்கள் கடனை வந்து நீங்கள் மறுசீரமைப்பு பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து அவங்க ஒரு 48 இன்ஸ்டால்மெண்ட் கொடுக்குறாங்க. இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய நிலுவைத் தொகைக்கு வட்டி ஏறாது. இது என்ன அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் 48 இன்ஸ்டால்மெண்ட்டாக நீங்கள் போட்டு கட்டிக்கலாம். இது வந்து ஒரு டெப்ட் ரீஸ்ட்ரக்சரிங் ஸ்கீமாக கொண்டு வராங்க. அடுத்தது வந்து இன்னும் வந்து உங்களுடைய ப்ரொடக்ஷன் எஃபிஷியன்சியை நீங்கள் எப்படி இம்ப்ரூவ் பண்ண முடியும், அதே மாதிரி வந்து காஸ்டிங்கை நீங்கள் இன்னும் எப்படி குறைக்க முடியும், அந்த மாதிரி வந்து சில அட்வைசஸ் எல்லாம் வந்து கொடுக்கறதுக்காக இந்த உதவி வருது. அப்போ இதில் சைன் பண்ணனாலேயே நீங்கள் வந்து நாங்கள் அவங்க சொன்னனால தான் நாங்கள் விலையேற்றணுங்கிறதெல்லாம் இல்லை. அப்போ என்னுடைய இன்னொரு கேள்வி என்னன்னா, இன்னைக்கு நீட்டு கொண்டு வந்தது யார்? மத்திய அரசாங்கம் தானே. நீட்டு வரணும். இப்போ நீட்டு வேண்டாம் வேண்டாம்னு நீங்கள் எவ்வளோ போராடுறீங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் இந்த இபியினுடைய விலையேற்றத்துக்கு நீங்கள் போராடினீங்களா?
இல்லை, அது மாநில அரசுக்கு இப்போ நமக்கு கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் அதில் சைன் பண்ணல. அதற்கப்புறம் இவங்க வந்ததுக்கு, அவருடைய மறைவுக்கு அப்புறமா இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் போய் சைன் பண்ணிட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறது தானே இப்போ திமுக தரப்பில் இருக்கிறவங்களுடைய கருத்தாக இருக்கிறது. இப்போ
இல்லை, இது நீங்கள் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்னுடைய ஆட்சி மாற மாற அவங்களுடைய வியூஸ் மாறும், ஸ்டாண்டு மாறும். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு திமுக தலைவர் அண்ணா இருந்தாருன்னா அவருடைய கொள்கை கோட்பாடுகள் தான் முழுக்க முழுக்க கலைஞர் கொண்டு வர்றாரா? அப்போ ஒரு தலைமைன்னு மாறும்போது கலைஞர் வந்த மாதிரியே தான் ஸ்டாலின் கொண்டு வருவாரா? ஸ்டாலினுக்கு அப்புறம் வரவங்க அதே தான் கொண்டு வருவாங்களா? அதே மாதிரி தான் வந்து உங்களுக்கு எம்ஜிஆர் இருந்த மாதிரியே ஜெயலலிதாவா, ஜெயலலிதா இருந்த மாதிரியே எடப்பாடியா? ஸோ இது வந்து ஆட்கள் மாறும்போது அவங்களுடைய கோணங்கள் மாறும், சூழ்நிலைகள் மாறும், இது எல்லாமே மாறும். நம்ம கேட்கிற கேள்வி என்னன்னா, நீங்க வந்து அந்த இடத்துல வந்து ஒரு சைன் பண்ணாலும் இது வந்து உங்களுக்கு எந்த இடத்துலயாவது வந்து இதை வந்து நீங்க இபி கட்டணத்தை ஏத்துறது தான் உங்களுடைய கட்டாய நிர்ணயம்னு கொடுத்துருக்காங்களா? கிடையாது. இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னாக்கா இபி வந்து ப்ரொப்போஸ் பண்ணுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ்னு பேர், சிபிஐ இண்டெக்ஸ். அப்போ அந்த சிபிஐ இண்டெக்ஸை வச்சு இவங்க வந்து போன வருஷம் என்ன சிபிஐ, இந்த வருஷம் சிபிஐனுடைய இண்டெக்ஸ் என்னன்னு பார்க்கும்போது இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான டிஃபரன்ஸ் வந்து 4.83%. அப்போ இந்த 4.83% வந்து இப்போ விலையேற்றிருக்காங்க. போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 2.18% ஏற்றுனாங்க போன ஜூலை 2023. ஆனால் அந்த 2.18% ஹைக்கை வந்து கவர்மெண்ட்டே சப்சிடியாக வந்து கொடுத்துருச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த டைமில் ஏறல. ஆனால் இதே செப்டம்பர் 2022 56% EB charge ஏறிச்சு. இது வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, ஒவ்வொரு மாசமும் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் குறிப்பாக சொல்கிறேன், ஜூலை 1, 2025 விலையேற்றம் இருக்கும் இபியினுடைய விலையேற்றம். ஜூலை 1, 2026 விலையேற்றம். இது வந்து 2026-27 வரைக்கும் இவங்க வருஷம் வருஷம் இந்த சிபிஐ இண்டெக்ஸினுடைய இன்ஃப்ளேஷன் எவ்வளோ ஏறுதுங்கிறத பார்த்து அது இல்லைன்னா 6%, இந்த ரெண்டுல எது குறைவோ அதை நீங்கள் வந்து விலையேற்றமாக கொண்டு வந்துக்கலான்னு இவங்க வந்து ஒரு ஃபார்முலா டிஃபைன் பண்ணி அந்த ஃபார்முலா டிஃபைன் பண்ணது மூலியமா இவங்க வந்து ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஒரு நிறுவனம் வந்து நஷ்டத்தில் போது, ஒரு வருமானத்துக்கு உண்டான செலவு இல்லை, இந்த மாதிரி விலை ஏற்றங்கிறது வந்து ஏற்ற வேண்டியதை வந்து நம்ம யாரும் குறை சொல்லலை. நீங்கள் ஏற்றணுங்கிற சூழ்நிலை இருக்கா, ஏற்றுங்க. ஆனால் இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து நீங்கள் ஏற்றுனதுக்கப்புறம் இந்த மத்திய அரசாங்கத்தை குற்றம் சொல்றது ஏற்புடையதா இல்லை. ஏன்னா நீங்கள் எல்லா இடத்துலையுமே மத்திய அரசாங்கம் சொல்ல
இல்லை, இதுக்கு சொல்லப்படுறது தான் மத்திய அரசினுடைய மின் அமைச்சக வழிகாட்டுதலினுடைய படி விநியோக முறையை வலுப்படுத்தும் திட்டத்தின் கீழே மத்திய அரசின் நிதியை பெற ஆண்டுதோறும் கட்டண உயர்வு செய்ய வேண்டியது முன் நிபந்தனை அப்படிங்கிற விஷயம் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க.
இல்லை, முன் நிபந்தனை இல்லை. அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸை வந்து நீங்கள் எப்படி வந்து ப்ராஃபிட்டபுளாக நடத்தணுங்கிறத அவங்க ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்க. அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ பண்ண போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்கிற ப்ரொப்போசல் நீங்கள் கொடுத்து அவங்களுக்கு வந்து உங்களுக்கு அப்ரூவல் கொடுப்பாங்க. அப்போ இதை வந்து நீங்கள் ஏற்றி தான் ஆகணுங்கிற கட்டாயம் இல்லை. உங்களுடைய நிதி கரெக்டாக இருக்கிற வரைக்கும் நீங்கள் தாராளமாக பண்ணிட்டு போங்க. நீங்கள் எத்தனையோ வகையில் நீங்கள் என்னென்னமோ பண்ணுறீங்கல்ல, எவ்வளோக்கும் நீங்கள் சப்சிடி கொடுக்குறீங்களா? இப்போ போன வருஷம் நீங்கள் அந்த 2.18% ஹைக்கானதுக்கு நீங்கள் தானே சப்சிடி கொடுத்தீங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் சப்சிடி கொடுத்தது இல்லை. ஆனால் இதே வந்து செப்டம்பர் 2022 நீங்கள் 56% நீங்கள் தானே ஏற்றுறீங்க.
ஸோ தமிழக அரசு நினைச்சதுன்னா ஏற்ற வேண்டிய தேவையில்லை, அவங்க அதான் சரி ப்ராப்பராக நிர்வாகம் பண்ணாங்க.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்க ஏற்றுறதுக்கு வந்து ஒரு ஸ்கேப் கோட், ஒரு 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 பழி போடுறதுக்கு ஒரு ஆள் வேணும். அப்போ அந்த பழி போடுறதால என்னன்னால நாங்களாம் நல்லவங்க தாங்க, நாங்களாம் ஏற்றணுங்கிற ஆசையெல்லாம் கிடையாதுங்க, அவங்க சொன்னனாலும் நாங்கள் ஏற்றுறோங்க, ஏன் ஏற்றாம போங்க? ஏன் இது வந்து இன்னும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கம்ப்ளீட் இது என்ன சென்ட்ரல் லிஸ்ட்டாக கிடையாது. நீங்கள் தான் state list, central list, concurrent லிஸ்ட்டை பற்றிலாம் பேசுகிறோமே. அப்போ இதில் வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டினுடைய மின் அமைப்பு தான், இது பேரே tangedco தானே, இது வந்து இன்ஜெட்கோ கிடையாது இல்லை, tangedco தானே. அப்போ தமிழ்நாட்டினுடைய நிர்வாகம் தானே இது, தமிழ்நாட்டினுடைய அரசனுடைய கட்டுப்பாட்டில் வரக்கூடிய நிர்வாகம் தானே. அப்போ நீங்கள் உங்களுடைய நீர்நிலையை நிதிநிலையை சரியாக நீங்கள் மேனேஜ் பண்ணாதனால நீங்கள் விலையேற்ற வேண்டிய கட்டாயம் வருது. அப்போ அந்த கட்டாயத்துக்கு நீங்கள் அடுத்தவனை பதில் சொல்கிறீங்க, அவங்க சொன்னனால தான் நாங்கள் ஏற்றுறோம். அப்போ அதனால தான் என்னுடைய கேள்வி என்னன்னா, இப்போ மத்திய அரசாங்கம் சொல்கிறது பூரா நீங்கள் செஞ்சிடறீங்களா? கிடையாது இல்லை. அப்போ நம்மளுடைய உரிமைக்காக நம்ம எடுத்து போராடுறோம்ல, அந்த மாதிரி இந்த ஈபிக்கு நீங்கள் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அதுதான் நம்மளுடைய கேள்வியாக இருக்குது இந்த இடத்துல.
ஷூர், அப்போது இந்த விஷயத்துலையும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்திருக்கேன். இப்படியாக பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடு பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
மிக்க நன்றி கோபி.